மெத்த மேல போட்டிருக்கிற தக்காளிய சின்னாரி குருவி சின்னாரி காக்கா பாத்துக்கிட்டு, சிஸ்டர், மம்மி தக்காளிய எதுக்காக இப்படி போட்டிருக்காங்க? இது கூட தெரியாதா பிரதர்? நம்மளுக்கு எப்பெல்லாம் பசி எடுக்குமோ அப்ப நம்ம ஒரு ஒரு தக்காளிய சாப்பிடணும்னு தான் அம்மா இப்படி போட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு எப்ப பசி எடுத்தாலும் நம்ம இந்த தக்காளிய சாப்பிடலாமா? ஆமாம் பிரதர், இது முதல்லயே மழை காலம் இல்லையா, நம்மளுக்கு எப்ப பசிக்குதோ அப்போ ஃபுட்டு கிடைக்காது இல்ல, அதனாலதான் அம்மா தக்காளி இப்படி கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அப்போ எதுக்கு சிஸ்டர் லேட் பண்ணும், சாப்பிடலாமா? இப்படி குட்டி காக்கா தக்காளிய திங்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு. குட்டி குருவி கூட டைமை வேஸ்ட் பண்ணாம தக்காளிய சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பக்கம் இருந்து குட்டி காக்கா, இந்த பக்கம் இருந்து குட்டி குருவி மெத்த மேல இருக்கிற தக்காளிய சாப்பிட்டாங்க. சிஸ்டர், உன்னை விட நான் தான் அதிகமா தக்காளிய சாப்பிட்டிருக்கேன் பாரு. இல்ல இல்ல பிரதர், உங்களை விட நான் தான் அதிகமா தக்காளிய சாப்பிட்டிருக்கேன். வேணுமானா பாருங்க, இன்னும் சாப்பிட கூட போறேன். இப்படி குட்டி குருவி தன்னோட கொக்கால எல்லா தக்காளியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த குட்டி காக்கா கூட தன்னோட கொக்கால எல்லா தக்காளியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அம்மா குருவி மல்லிகை கடை வச்சிருக்கிற புறா கிட்ட வந்துச்சு. என்ன குருவி, நேத்து தானே வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு போன, இப்போ மறுபடியும் பொருளை வாங்க கடைக்கு வந்திருக்க? அப்படி பறவை கேட்ட உடனே திமிரா, ஆ, உன்ன மாதிரி அழக எங்கேயுமே இல்லையே, அதனாலதான் உன்னை ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன், வரக்கூடாதா? ஆ, இப்போ பாத்துட்டேல, இப்போ உன் வீட்டுக்கு போய் வேலை செய், போ போ. பொருளுங்களை வாங்கினதுக்கு அப்புறம் நீ இருன்னு சொன்னாலும் நான் இங்கே இருக்க மாட்டேன், போயிடுவேன். முதல்லயே வீட்ல பசங்க ரெண்டு பேரும் தனியா இருக்காங்க. முதல்ல எனக்கு பக்கோடாக்கு தேவையான பொருட்களை கொடு, நான் இங்கிருந்து கிளம்புறேன். ஓஹோ, டொமேட்டோ பக்கோடாவை செய்ய போறியா? வரே வா, நீ செஞ்சா எனக்கு கூட கொஞ்சம் கொடுத்தனுப்பு. வீட்ல அடிக்கடிக்கு சமையலே செய்ய மாட்டேன், டொமேட்டோ பக்கோடா இருந்தா அதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்குவேன். சரி சரி, முதல்ல டொமேட்டோ பக்கோடாவுக்கு தேவையான பொருட்களை கொடு. எதானா வேலை இருந்தா போய் பாத்துட்டு வா, அதுக்குள்ள பொருட்களை எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப உஷாரா இருக்க பறவை. சரி, நான் போயிட்டு வரேன், அதுக்குள்ள எடுத்து வை. அப்படி சொல்லி குருவி அங்கிருந்து கிளிய பார்க்க வந்துச்சு. என்னடி குருவி இங்க வந்திருக்க? வீட்ல நான் டொமேட்டோ பக்கோடாவை செய்ய போறேன், எனக்கு கொஞ்சம் உதவி பண்றியா? என்னது, நான் உனக்கு உதவி பண்ணணுமா? 10 டேஸ் பேக்ல நானு பாவக்காய் பக்கோடா செய்ய போறேன், எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுன்னு உங்ககிட்ட கேட்டப்போ நீ எனக்கு உதவி பண்ணியா? வீட்ல வேலை இருக்குன்னு கிளம்பி போயிட்ட.
ஐயோ கிளி, பழசெல்லாம் பேசாதடி. டொமேட்டோ பக்கோடா செய்யறதுக்கு எனக்கு உதவி பண்ணு. முதல்லயே வரப்போறது மழை காலம். எப்ப மழை ஆரம்பிக்கும்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்துல சாப்பிடுறதுக்கு ஒன்னில்லாம தேட முடியாதுல்ல. அதனாலதான் டொமேட்டோ பக்கோடா செஞ்சு வச்சா அப்போ அது உதவியா இருக்கும்ல. வாடி வந்து எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணு. சரி சரி குருவி, நீனு டொமேட்டோ பக்கோடாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி வை. நான் இப்போ கதவை சாத்திட்டு வந்துடுறேன். அப்பா, மொத்தத்துல நீ வரேன்னு சொல்லிட்ட, அதே போதும். நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி பறவையோட கடைக்கு போய் பக்கோடாவுக்கு தேவையான பொருட்களை கட்டி வையின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நான் போகும்போது அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போறேன். நீ கதவை சாத்திட்டு சீக்கிரமா வா. அப்படி சொல்லி குருவி கிளியோட வீட்ல இருந்து பறவையோட கடைக்கு வந்துச்சு. பறவை எடுத்து வச்ச பொருட்களை பார்த்துச்சு. ஏ குருவி, நீ கேட்ட பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். போய் டொமேட்டோ பக்கோடாவை செய். பக்கோடா செஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு குடுத்தனுப்ப மறக்காத. சரி போ, போய் பக்கோடாவை செய். சரி சரி பறவை, செஞ்சு உனக்கும் கொடுத்தனுப்புறேன். அப்படி சொல்லி குருவி பொருளை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. குட்டி குருவி குட்டி காக்கா ரெண்டு பேருமே சேர்ந்து மெத்தையில போட்டு வச்ச தக்காளிய சின்ன சின்னதா கடிச்சு வச்சிருந்தாங்க. தக்காளிய பார்த்த உடனே குருவிக்கு எங்கில்லாத கோவம் வந்துச்சு. பசங்க பக்கத்துல வந்து ரெண்டு பேரையும் அடிச்சிச்சு. அவங்க ரெண்டு பேரும் அழுந்துகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு புத்தி இல்லையா? நான் எதுக்காக இந்த மாதிரி தக்காளிய மெத்தையில போட்டு வச்சேன்னு தெரியாதா? திங்கிறதுக்கு அப்படின்னு பிரதர் சொன்னாங்க மம்மி. நோ மம்மி, சிஸ்டர் தான் சொன்னா இத தக்காளி சாப்பிட வச்சிருக்கிறதுன்னு. அதனாலதான் போட்டி போட்டு சாப்பிட்டோம். இதுக்கப்புறம் என் முன்னாடி நின்னீங்க எனக்கு செம்ம கோவம் வருது. முதல்ல என் கண்ணு முன்னாடி இருந்து அந்த பக்கம் போயிடுங்க. வெளியே எங்காவது போய் விளையாண்டுட்டு அப்புறமா வாங்க போங்க. அப்படி சொன்ன உடனே குட்டி குருவி குட்டி காக்கா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தப்போ ஜோரா மழை வந்துச்சு. பிரதர், இப்போ மழை வருது. இந்த மழையில நம்ம வீட்டை விட்டு வெளியே போறது அவ்வளவா நல்லதில்ல. உள்ள போய் அம்மா கிட்ட சொல்லலாம். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது கொடை எடுத்துட்டு கிளி அங்க வந்துச்சு. கதவு கிட்ட நின்னு இருக்கிற குட்டி குருவி குட்டி காக்காவ பாத்துச்சு. பசங்களா, மழை வந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இங்க என்ன பண்றீங்க? உள்ள போங்க. கிளி ஆண்டி அப்படி சொன்ன உடனே கிளிக்கு கோவம் வந்துச்சு. அப்போ பசங்களை பார்த்து, ஏ பசங்களா, ஆண்டி அப்படின்னு கூப்பிடக்கூடாதுன்னு எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன். சரி, உங்க அம்மா எங்க? பக்கோடா செய்யணும்னு வர சொன்னா. அப்படி சொன்ன உடனே குட்டி குருவி குட்டி காக்கா மௌனமா உக்காந்தாங்க. இப்போ பேச்சே வரல. அப்படி சொல்லி கிளி உள்ள வந்துச்சு. பசங்க கடிச்சு போட்டிருக்கிற தக்காளிய பாத்துக்கிட்டு குருவி கஷ்டப்பட்டுக்கிட்டு உக்காந்து இருந்துச்சு. அத பார்த்த கிளி குருவி கிட்ட வந்து, என்னாச்சு குருவி, டொமேட்டோ பக்கோடா செய்ய வா அப்படின்னு சொல்லிட்டு எதனால தக்காளியை இப்படி பண்ணி வச்சிருக்க?
நான் ஏன்டி இப்படி பண்ண போறேன்? பசங்க ரெண்டு பேரும் தக்காளி நல்லா இருக்குன்னு போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி சாப்பிட்டு வச்சிருக்காங்க. இப்பவே சொல்லிட்டேன் குருவி, முதல்ல நீ போய் தக்காளி வாங்கிட்டு வந்தா உனக்கு பக்கோடா செய்யறதுல நான் உதவி பண்ணுவேன். இல்லனா நான் இங்கிருந்து கிளம்பி போயிடுவேன். அதுக்கப்புறம் தக்காளிய வாங்கிட்டு வந்து எனக்கு உதவி பண்ணுன்னு சொன்னா நான் வரவே மாட்டேன். சரிடி, நீ இங்கேயே இரு, நான் போய் மறுபடியும் பறவையோட கடைக்கு போய் அதுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வரேன். சரிடி, நான் இங்கே இருக்கேன், நீ போய் சீக்கிரமா டொமேட்டோ வாங்கிட்டு வா. சரிடி, நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ மட்டும் இங்கேயே இரு. அப்படி சொல்லி குருவி வாசப்படிக்கிட்ட வந்துச்சு. வாசப்படியில இருக்கிற குழந்தைங்கள பார்த்துச்சு. குழந்தைங்க அம்மாவை பார்த்து ரொம்பவே பயந்தாங்க. மழை வரும்போது வாசப்படியில நின்னுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உள்ள போங்க. உள்ள போய் ஆண்டி இருக்காங்க, ஆண்டி கிட்ட பேசிக்கிட்டு இருங்க, நான் இப்ப வரேன். சரி மம்மி. அப்படி சொல்லி குட்டி குருவி குட்டி காக்கா உள்ள கிளிகிட்ட வந்தாங்க. குருவி கொடை எடுத்துக்கிட்டு கொக்கோட கடைக்கு வந்து சேர்ந்துச்சு. என்ன குருவி, இந்த மழையில இங்க வந்திருக்க? தக்காளி வேணும் கொக்கு. இப்பதானடி தக்காளிய கொண்டு போனேன். நான் வாங்கிட்டு போன தக்காளிய குழந்தைங்க விளையாண்டு விளையாண்டு எல்லாமே நாசம் பண்ணிட்டாங்க. வீட்ல கிளி இருக்கா, நான் இப்போ தக்காளிய வாங்கிட்டு போனோம், அவ எனக்கு பக்கோடா செய்யறதுக்கு உதவி செய்வா. சரி சரி குடுக்கறேன். அப்படி சொல்லி தக்காளிய ஒரு பையில போட்டு குருவி கிட்ட கொடுத்துச்சு. குருவி கொடை எடுத்துக்கிட்டு தக்காளிய எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. குருவி, தக்காளிய கொண்டு வந்துட்டியா? வாங்கிட்டு வந்துட்டேன் கிளி. இப்போ எதுக்காக லேட் பண்ற? தக்காளிய கழுவி ஒரு பக்கம் பரவி விடு, குழந்தைங்கள அது பக்கமே நெருங்க விடாத. அவங்களுக்கு நான் எதுக்காக தக்காளி வச்சிருக்கேன்னு தெரியல கிளி, அதனாலதான் அவங்க அத நாசம் பண்ணிட்டாங்க. இப்போ விஷயம் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுல, இதுக்கப்புறம் இதோட கிட்டையே வரமாட்டாங்க, ஜன்னல்ல இருந்து பாப்பாங்க. அப்படி சொல்லி கிளிக்கு கத்திய கொடுத்துச்சு. தக்காளியை எடுத்து குருவி அதுக்கப்புறம் கிளி கட் பண்ணாங்க. இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா தக்காளியும் கட் பண்ணாங்க. இப்படி குருவி கிளி ரெண்டு பேரும் சேர்ந்து தக்காளிய பேசிக்கிட்டே கட் பண்ணாங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ண தக்காளிய இப்படியே ஆற விடணும். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரியே செய் குருவி. கொஞ்சம் வெளிய வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். சொன்னத ஞாபகம் வச்சுக்கிட்டு செய். அப்படி சொல்லி கிளி அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆற வச்ச தக்காளியை எடுத்து குருவி பக்கோடா செய்ய ஆரம்பிச்சிச்சு. குருவி அது செஞ்ச பக்கோடாவ மழை காலத்துல வித்து பணத்தை சம்பாதிச்சிச்சு.
வேதா அப்படிங்கிற குருவி, சோமு அப்படிங்கிற காக்கா நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க. ஒரு நாள் அவங்க இருக்கிற காட்டுக்குள்ள சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்காம அவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சுதா குருவி, இந்த காட்டுல சாப்பாடு கஷ்டத்தை இதுதான் முதல் தடவை பாக்குறேன். மழை கொஞ்சமா வந்தா கூட எல்லா மரத்துங்களையும் காய்ங்க காய்ச்சிருக்கும். அத சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா இப்போ ஒரு மரத்துல கூட எந்த பழமும் இல்ல. ஆமாங் காக்கா, நீ சொல்றது கூட உண்மைதான். இந்த கஷ்டத்தினால இந்த காட்டுல இருக்க பறவைங்க எல்லாம் வேற காட்டுக்கு போயிடுச்சுங்க. இப்போ இந்த காட்டுல வயசான பறவைங்களை தவிர எந்த பறவைங்களும் இந்த காட்டுல இல்ல. இந்த காட்டுக்குள்ள சாப்பாடுக்கு இவ்ளோ கஷ்டமா இருந்தா நம்ம கூட சாப்பாடு இல்லாம செத்துதான் போக போறோம். அப்படியெல்லாம் ஒண்ணு ஆவாது காக்கா. இந்த காட்டுக்குள்ள எங்கேயாவது ஒரு மரமாச்சு நம்மளுக்காக பழங்களை குடுக்குதான்னு நம்ம தேடி பார்க்கலாம். அம்மோ, அது எப்படி இவ்ளோ பெரிய காட்டுக்குள்ள நம்ம பழத்தை குடுக்கற மரத்தை எங்க போய் தேடுறது? அது நம்மளால முடியுமா? என்னத்துக்கு முடியாது காக்கா? நம்ம கஷ்டப்பட்டு தேடுனா அதுக்கேத்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக நம்ம முயற்சி எடுக்கணும் தானே. நம்ம நாளைக்கே அந்த மரத்தை தேடி இங்கிருந்து கிளம்பி போலாம். எல்லாத்துக்கும் ரெடியாயிரு. அப்படி சொல்லி வேதா குருவி தன்னோட வீட்டுக்கு போயிடுச்சு. இந்த வேதா குருவிக்கு வேற வேலையே இல்ல. இவ்ளோ பெரிய காட்டுக்குள்ள பழத்தை குடுக்கற மரத்தை எங்க போய் தேடுறது அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு சோமு காக்கா. மறுநாள் வேதா குருவி காட்டுக்குள்ள போறதுக்காக எல்லா பொருளுங்களையும் ரெடி பண்ணிக்குச்சு. ஆனா காக்கா மட்டும் வேதா குருவி நம்ம காட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு சொன்ன விஷயத்தையே ஞாபகம் இல்லாத மாதிரி அது வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த வேதா குருவி ஆச்சரியப்பட்டு, காக்கா என்ன நான் சொன்னதை மறந்துட்டியா? நம்ம காட்டுக்குள்ள போகிறதுக்காக நீ எதுவுமே ரெடி பண்ணிக்கலையா? அப்படி கேட்ட உடனே காக்கா மெதுவா, என்ன வேதா என்ன பேசுற? நேத்து நீ ஆவேசத்துல எதுவோ பேசிட்டேன்னு தான் நான் யோசிச்சேன். உண்மையாலுமே இந்த மாதிரி முடிவை தான் எடுத்திருக்கியா? இந்த காட்டுக்குள்ள எங்க போய் நம்ம பழம் இருக்கிற மரத்தை தேடுறது? என்ன சோமு காக்கா இப்படி பேசுற? என்ன நம்ப, இவ்ளோ பெரிய காட்டுக்குள்ள ஒரு இடத்துலயாவது பழம் இருக்கிற மரங்க நம்மளுக்கு கிடைக்காதா? வா தேடி பார்க்கலாம். இப்படி காக்காவ வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போச்சு. இப்படி காக்கா நச்சரிச்சுக்கிட்டே வேதா குருவிய மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே கூட போச்சு. இப்படி அவங்க அந்த பழம் இருக்கிற மரத்துக்காக தேடிக்கிட்டு இருக்கும்போது காக்கா, வேதா நம்ம காட்டுக்குள்ள வந்து ரொம்ப நாளாயிடுச்சு. இப்பவாவது என் பேச்ச கேளு. நம்ம மறுபடியும் திரும்பி நம்ம வீட்டுக்கே போயிடலாம். காக்கா சும்மா இரு. நம்ம எடுத்த முயற்சிய எதுக்காக நம்ம பின்வாங்கணும்? எப்படியும் நம்ம காட்டுக்குள்ள வந்துட்டோம். இரு, இந்த மேற்கு திசையில ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு போலாம். ஐயோ வேதா குருவி, என் பேச்ச நீ கேட்க மாட்டியா? சரி, உன் பேச்ச நான் கேக்குறேன். இப்ப மட்டும் அங்க எதுவுமே கிடைக்கலன்னா திரும்பி நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
சரி காக்கா, அங்க கூட எந்த மரமும் கிடைக்கலனா நம்ம திரும்பி நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படி சொல்லிச்சு வேதா குருவி. இப்படி அவங்க முடிவு பண்ண மாதிரியே மேற்கு திசையை நோக்கி போனாங்க. இப்படி அவங்க கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம், காக்கா பறந்து பறந்து ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்ச நேரம் அந்த மரத்து மேல ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் காட்டுக்குள்ள போலாம். அப்பா, எவ்வளவு நாள் கழிச்சு ஒரு நல்ல பேச்ச பேசிருக்க. சரி வா, நம்ம போய் ஓய்வு எடுத்துக்கலாம். இப்படி சோமு காக்கா ஒரு மரத்துக்கு கீழே வந்து உக்காந்துச்சு. அத பார்த்த வேதா குருவி சிரிச்சுக்கிட்டே அது கூட போய் ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துச்சு. ஆஹா, எவ்வளோ நல்லா இருக்கு. இங்க நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் தூங்கி அதுக்கப்புறம் கிளம்பி போலாம். இப்படி காக்கா தூங்குறதுக்கு போகும்போது வேதா குருவி உக்காந்து இருந்துச்சு. அது தலை மேல ஏதோ ஒண்ணு வந்து விழுந்துச்சு. வேதா குருவி என்னது அதுன்னு பாக்கும்போது அந்த மரத்து மேல நிறைய பழங்க இருந்துச்சு. அத பார்த்த வேதா குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. ஏ காக்கா, எந்திரி, எந்திரிச்சிட்டு கொஞ்சம் மேல பாரு. இப்படி சோமு காக்காவை தூக்கத்துல இருந்து எழுப்பிச்சு. அப்ப சோமு காக்கா கோவத்துல எந்திரிச்சு, ஐயோ என்ன வேதா, கொஞ்ச நேரம் கூட என்ன தூங்க விட மாட்டியா? என்ன உந்து? அது இல்ல காக்கா, ஒரு வாட்டி உன்னோட மரத்துக்கு மேல என்னோட மரத்துக்கு மேல பாரு. அப்படி சொன்ன உடனே காக்கா ரெண்டு மரத்துக்கு மேல பாத்துச்சு. ஆ, பார்த்தேன், என்ன இருக்கு? என்ன இருக்குன்னு சரியா பாரு. இப்படி சோமு காக்கா மறுபடியும் பார்த்தப்போ அந்த மரத்து நிறைய பழங்க தான் இருந்துச்சு. அத பார்த்த காக்காவோட சந்தோஷத்துக்கு எல்லையே இருக்கல. வேதா, பழம், வேதா பழம்! இவ்ளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டதுக்கு நம்மளுக்கு சரியான பிரதிபலன் தான் கிடைச்சிருக்கு. அப்படி காக்கா தான் எந்த மரத்துக்கு கீழே உக்காந்துருக்குதோ அந்த மரத்தோட பழத்தை பிரிச்சு சாப்பிட்டுச்சு. அப்பா, எவ்வளவு ருசியா இருக்கு வேதா, இந்த பழம் ரொம்பவே ருசியா இருக்கு. வேதா குருவி கூட அது உக்காந்திருந்து மரத்து மேல இருந்து ஒரு பழத்தை பிரிச்சு சாப்பிட்டுச்சு. ஆமா சோமு, ரொம்ப ருசியா இருக்கு. அப்போ நம்ம இந்த காட்டுக்குள்ள கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இங்கேயே நம்ம பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம். இப்படி அந்த ரெண்டு குருவிங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. மறுநாள் வேதா குருவி சீக்கிரமா எந்திரிச்சு சோமு காக்காவை எழுப்பிச்சு. சோமு, எந்திரி சோமு. அப்பா, என்ன வேதா, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இன்னைக்குதான் நிம்மதியா தூங்கலான்னு நினைச்சேன். ஆனா சீக்கிரமாவே எழுப்புற. என்ன வேதா, என்னன்னு சொல்லு. ஒன்னில்ல காக்கா, இந்த மரத்துக்கு தண்ணி ஊத்தலான்னு எங்கேயாவது தண்ணி கிடைக்குமான்னு தேட போறேன். நீ கூட என் கூட வரியா? போய் பார்க்கலாமா?
என்னது, மரத்துக்கு தண்ணி ஊத்தலாம் தேடி பார்க்கலாம் வான்னு கூப்பிடுறியா? இப்ப இந்த மரத்துக்கு என்ன இருக்கு? நல்லா தானே இருக்கு. இதுக்கு நம்ம முக்கியமா தண்ணி ஊத்தணுமா? நான் எங்கேயுமே வரமாட்டேன். வேணும்னா நீ போய் தண்ணிய தேடி கொண்டு வந்து உன் மரத்துக்கு ஊத்திக்கோ. அப்படி சொல்லி மறுபடியும் சோமு காக்கா படுத்து தூங்கிச்சு. வேதா குருவி என்ன சொன்னாலும் காக்கா கேட்கவே இல்ல. இப்படி எதுவுமே செய்ய முடியாம வேதா குருவி தண்ணிக்காக தேடிக்கிட்டு போச்சு. இப்படி வேதா குருவி தேடி தேடி தண்ணிய கண்டுபிடிச்சிச்சு. அப்படி அந்த தண்ணில இருந்து கொஞ்சம் தண்ணிய கொண்டு வந்து தன்னோட செடிக்கு ஊத்திச்சு. காக்கா மட்டும் அது இருக்கிற மரத்துக்கு எந்த தண்ணியுமே ஊத்தாம பழத்தங்களை மட்டும் பிரிச்சு பிரிச்சு சாப்பிட்டுச்சு. ஒரு நாள் சோமு காக்காவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஆமா, இந்த காட்டுக்குள்ள சாப்பாடுக்கே கஷ்டம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எந்த பறவைங்களுக்கும் சாப்பாடு கிடைக்கல. இந்த மரத்துல இருக்கிற பழங்களை கொண்டு போய் ஊருக்குள்ள இருக்கிற பறவைங்களுக்கு விக்கிறேன், நல்லா காசு சம்பாதிக்கலாம். இப்படி சோமு காக்கா அந்த மரத்துல இருக்கிற பழத்தை பிரிச்சு கீழே போட்டுச்சு. அத பார்த்த வேதா குருவி, எதுக்காக இந்த பழத்தை பிரிக்கிற? இவ்ளோ பழத்தை ஒரே தடவை உன்னால தின்ன முடியாதுல்ல? ஆமாம் வேதா, என்னால சாப்பிட முடியாது. ஆனா இந்த பழத்தை இருக்கிற பறவைங்களுக்கு விக்க போறேன். என்னது, இந்த பழத்தை விக்க போறியா? மத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு அவங்க கஷ்டத்தை மறுபடியும் அதிகமாக்க கூடாதுல்ல? வேணும்னா நீ பசியில இருக்கிற பறவைங்களுக்கு தானம் பண்ணு. தானம் பண்ணா என்ன கிடைக்கும் வேதா? வித்தாவது காசு கிடைக்கும். இப்படி சோமு காக்கா அந்த மரத்துக்கு தண்ணி கூட ஊத்தாம இருக்கிற பழத்தை கொண்டு போய் பிரிச்சு மத்த பறவைங்களுக்கு வித்து அதுல வர காசை கொண்டு போய் குடிச்சுக்கிட்டு ஜாலி பண்ணிச்சு. ஆனா வேதா குருவி மட்டும் அந்த பழத்துங்களை விக்காம சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுற பறவைங்களுக்கு தன்னோட மரத்துல இருந்து பழங்களை கொண்டு போய் கொடுத்து மரத்தை தண்ணி ஊத்தி வளர்த்துச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சோமு காக்காவோட மரத்துல பழங்க காலி ஆயிக்கிட்டே வந்துச்சு. ஆனா வேதா குருவியோட மரத்துல பழம் நிறையவே இருந்துச்சு. அத பார்த்த காக்காவுக்கு குருவிய பார்த்து பொறாம வந்துச்சு. காக்கா வேதா குருவியோட மரத்தை வெட்டி போடணும்னு கொடாலிய கொண்டு வந்துச்சு. ஆனா வேதா குருவி கூடல கொஞ்சம் பழத்தை வச்சுக்கிட்டு, வா சோமு, உன்னோட மரத்துல பழங்கெல்லாம் காலி ஆயிடுச்சு, அதனாலதான் உனக்காக என் மரத்துல இருந்து பழங்களை பிரிச்சு வச்சிருக்கேன். காக்கா கொடலிய தூக்கி போட்டுட்டு, வேதா, உன் மரத்துல மட்டும் பழங்க நிறைய இருக்கு. சோமு, இந்த மரத்துக்கு நான் எப்பவுமே தண்ணி ஊத்துறேன்ல, அதனாலதான் நான் எவ்வளோ பழங்களை பறிச்சா கூட மரத்துல மறுபடியும் மறுபடியும் பழம் வந்துகிட்டே இருக்கு. நம்ம வேலை செய்யறதுக்கு இந்த மரத்துக்கு சக்தி கொடுத்தா அந்த மரம் சாப்பாடை சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு கூட பழங்களை கொடுக்கும். அதுக்கு சாப்பாடுனா அதுதான் தண்ணி. நான் உனக்கு நிறைய தடவை சொன்னேன், மரத்துக்கு தண்ணி ஊத்து ஊத்துன்னு, நீ என் பேச்சு கேட்கல. நம்மளுக்கு உதவி பண்ணவங்களுக்கு நம்ம திருப்பி ஏதாவது செய்யறது தான் தர்மம். ஆனா உனக்கு உதவி பண்ற குணமே இல்ல.
அப்படின்னு சொல்லிச்சு வேதா குருவி. அப்ப புரிஞ்சிச்சு வேதா காக்காவுக்கு தான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு. அன்னையிலிருந்து சோமு காக்கா அந்த மரத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த மரத்துக்கு தண்ணிய ஊத்தி வளர்த்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பழங்களை விக்காம சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுற பறவைங்களுக்கு பழத்தை தானமா கொடுத்துச்சு.